ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆக போகுது. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, நேற்றே உடம்பு சரியில்லை எனக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து காலையில் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தான் இட்லி வடை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். வீட்டில் வந்து டிஃபன் பண்ணல. மார்னிங்கே என்னால் முடியலை, ஃபீவரு பயங்கர ஹெட்டேக்குன்னா நைட்டு ஃபுல்லாக வேறு மாதிரியான ஹெட்டேக், ஃபீவருக்கு வர மாதிரியான ஒரு ஹெட்டேக்கு, பாடி பெயின். அதனால் எந்திரிச்சு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து சாதமே கொஞ்சம் வச்சுட்டு ஒரு முட்டை வந்து வேக வச்சு அதில் போட்டு சூடு பண்ண வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இங்கே நல்லா சூடாக வந்து மிளகு சீரகம் பச்சையாக போட்டு நல்லா வறுத்து ஒரு ரசத்தை வச்சுட்டேன் எனக்காக. இன்றைக்கி வந்து பையன் வந்து போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தான். வவ்வா மீனும் பாறை மீனும். தலை மட்டும் ரெண்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எனக்கு குழம்பு வச்சு சாப்பிட்ற மூடு இல்லை, வறுத்துட்டேன். என்னோடய பொண்ணு சாப்பிட்டுப்பா, அதனால் வறுக்க போட்டுட்டேன். அடுத்து இங்கே வந்து நேற்று வச்சுருந்தேன் வெண்டைக்காய் காரக்குழம்பு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா சாப்பிடுவேன், ரசம் போட்டு நான் சாப்பிட்டுப்பேன். இதுதான் இன்றைக்கி லன்ச். எங்கள் வீட்டில் முடியாமல் படுத்திருந்தேன், டேப்லெட்லாம் எடுத்துகிட்டு சரி வெளியில் வாங்கி சாப்பிட்டா வயிற்றுக்கு நமக்கு ஒத்துக்க மாட்டேங்குது, சரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இதுதான் இன்றைக்கி லன்ச்சு. நான் வந்து ஒரு கஷாயம் மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு ஒரு எனக்கு மட்டும்தான் ஒரு டம்ளருக்காக சோம்பு ரெண்டு நாலு மிளகு தட்டி போட்டிருக்கேன். அடுத்து வந்து இங்கே கற்பூரவள்ளி இலை இருக்குது, ஒரு நாலஞ்சு இலையை கிள்ளி போட்டு துளசி அதையுமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலான்னு பார்க்குறேன். மண்டையில் நல்லா சளி சேர்ந்த மாதிரி தெரியுது, தலைபாரமாக இருக்குது. அதுக்காக போட்டு கொஞ்சமாக பால் விட்டு சுகர் ஃப்ரீ போட்டு குடிக்க போகிறேன். நல்லா கொதிச்சிடுச்சு. ஏலக்காவும் ஒன்று போட்டேன், மிளகு சோம்பு எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூனு மிளகு சோம்பு இஞ்சி ஒரு துண்டு ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டு துளசியும் கற்பூரவள்ளியும் போட்டிருக்கேன். இதை பாதி வடிகட்டி குடிச்சிட்டு மீதியை வந்து இன்னொரு டைம் குடிக்கலாம்னு வச்சுட்டேன். நம்ம வந்து இங்கே வேணால் பனவெல்லம் நாட்டு சர்க்கரை எதையாவது சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அதை சேர்க்க முடியாது, சுகர் இருக்கிறதுனால நான் வந்து இப்போ சுகர் ஃப்ரீயை தான் சேர்த்துக்கலான்னு பார்க்குறேன். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம், கஷாயம் மாதிரி குடிக்க முடியாது. கையெல்லாம் எனக்கு வந்து உதறுது, அப்படியே ரெஸ்ட் எடுக்கலான்னாலும் முடியலை. அவ்வளோதான், கொஞ்சமாக அப்படி பாலை விட்டு இந்த சுகர் ஃப்ரீ போட்டுக்கலாம். ஒரு வழி கிடையாது, கசப்பாக காரமாக இருக்கும். அதுக்கு தான் நீங்கள் சொன்னால் சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது சர்க்கரையோ எதையாவது போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இப்போ எல்லோர் வீட்லேயும் வச்சுருக்கோம். பனவெல்லம் எது வேணால் போட்டு குடிச்சிக்கலாம். குடிக்க போகிறேன்.